வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இனிய தமிழ் ஒருவருக்கு அனைவருக்கும் வணக்கம், தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இருக்கிற வந்து தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெண்பாக்கம் அருகில் பெருமாள்பேட்டை. சப்போட்டா செடி பாருங்கள், ஏச்சி அழகாக இருக்கு பாருங்கள். சப்போட்டா செடி அழகாக இருக்கு பாருங்கள். இது எங்கள் சித்தப்பா நட்ட மரங்க. இது மரம் பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க சப்போட்டா செடி. அதாவது vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, அதாவது முக்கியமான விட்டமின்ஸ், இரும்புச்சத்து, சிட்ரிக் அமிலம், மலட்டத்தை நீக்கும், ரிக்கெட்ஸ், ரெட்டினால் நிறைந்தது. அழகாக இருக்கு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five.